Black and white தமிழர்களுக்கு அன்பான வணக்கம். நம்மோடு திரைப்பட இயக்குனர் திரு வி சேகர் இணைந்திருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம்மா.
நீங்க அப்படின்னு ஒன்னே அந்த குடும்ப பாங்கான திரைப்படம், ஒரு வாழ்க்கையை எப்படி நடத்தணும், ஒரு குடும்பத்துக்குள்ள எவ்வளவு அரசியல் இருக்கும், அரசியலால் ஒரு குடும்பம் எப்படி பாதிக்கப்படும், இதெல்லாம் தான் அவங்களுடைய ஒவ்வொரு படமும். அதில் நீங்களும் ஹீரோ தான் அப்படிங்கிற படம்லாம் இப்போ கூட ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. அதனுடைய விஷயங்கள்லாம் ஒரு சாமானியன் ஒரு ஹீரோவாக இருக்கிறது ஒரு விஷயம், ஆனால் அந்த ஹீரோ அரசியல்வாதி ஆகிறது அப்படிங்கிறதெல்லாம் எப்படி நீங்கள் பார்ப்பீங்க உங்களுடைய படத்தின் வாயிலா?
அரசியல்ன்றது ஒரு பொதுவான விஷயம் இல்லையா? ஒருத்தன் என்ன பண்ணுறான், சில டைமில் எம்பிபிஎஸ் டாக்டர் படிச்சுட்டு அரசியலுக்கு போகிறான். அவன் படித்ததுக்கு சம்மந்தம் இல்லை. அதுக்கப்புறம் அவனுக்கு அது ஈர்ப்பு வந்திருக்கும், போயிருப்பான். இன்ஜினியராக இருப்பான், ஆனால் பார்த்தா வேறு ஏதோ பிஸ்னஸில் இருப்பான். இதெல்லாம் வந்து என்னென்னா அந்த சூழல் அந்த மாதிரி அந்த மாதிரி வந்து பாலிடிக்ஸில் வர்றதுக்கு இன்னார் தான் வரணும்லாம் கிடையாது. சினிமாக்காரும் வரலாம், அது வந்து ஒரு பொது. ஆனால் எந்த இதுக்கு போனாலும் அதுக்குண்டான தகுதியை வளர்த்துக்கிட்டு போகணும். உதாரணத்துக்கு நான் ஒரு பென்ஸ் கார் வச்சுருக்கிறேன் அப்படின்னு ஒரு டிரைவர் போட்டு ஓட்டுறேன். வண்டி ஓட்டிகிட்டு இருக்கும்போது டிரைவருக்கு எனக்கு சண்டை வந்ததுன்னா ஒன்று இந்த டிரைவரு நீ வேணாயா, நீ சரியாக வண்டி ஓட்ட மாட்டுற, இறங்குன்னு சொல்லிட்டு வேறு டிரைவர் தான் போட்டு ஓட்டின மொழியை அவன் மேலே இருக்கிற கடுப்பில் நானே ஓட்டுறேன்னு ஓட்டினா பென்ஸுக்காரும் போய் டேஷ் ஆகிடும், நானும் காலி ஆகிடுவேன். உனக்கு புரியுதா? ஏன்னா கார் வாங்குறதுக்கு காசு எங்கிட்ட இருக்கலாம், ஆனால் டிரைவிங் பண்ணுறதுக்கு அவனுக்கு தானே வந்து அனுபவம் இருக்குது. அந்த அனுபவம் எனக்கு உடனே வராதுல்ல. அவனு வெளியில் போயிட்டு பாருங்க, உடனே நான் பென்ஸ் கார் வாங்குறேன்னா கிடைச்சிருமா அவனுக்கு? முதலாளியாக இருக்கிறதுக்கு பணம் தேவை, தொழிலாளியாக இருக்கிறதுக்கு அவனுக்கு எஃபிஷியன்சி தேவை.
வேலை
அதே மாதிரி தான் சினிமாவில் இருக்கிறவங்க அவங்க பெரிய நம்பர் ஒன்னாக கூட இருப்பாங்க, ஆர்டிஸ்டாக இருப்பாங்க, ஓ ஃபேமஸாக இருப்பாங்க. அது ஏன்னா அவங்க நடிக்கிறது, அவங்க படங்கள்லாம் ஹிட் ஆகிறது, ஸ்டைலு இந்த மாதிரினால இருக்கலாம் இல்லையா? அதுக்கு ஆடியன்ஸ் அது வேறு, சினிமான்றது வேறு. நீ திடீர்னு சினிமாவிலேருந்து இங்கேருந்து ஜம்ப் பண்ணும்போது அரசியலுக்கு வரும்பொழுது படிப்படியாக வரணும். ஏன்னா அது ஒரு வேற ஒரு சப்ஜெக்ட் சப்ஜெக்ட் இல்லையா?
நம்முடைய இன்டர்வியூவில் கூட நீங்கள் ஒன்று சொல்லியிருந்தீங்க சார், பாக்கியராஜ் அவர் அரசியலுக்கு வரணும்னு சொல்லும்போது நீங்கள் அவருக்கு அரசியல்லாம் உங்களுக்கு சரிப்பட்டு வராது அப்படின்னு அவருக்கு அட்வைஸ் சொல்லியிருந்தீங்க. பிற்காலத்தில் அவர் அரசியலுக்கு வந்து அதுலேருந்து வெளியில் வரும்போது கூட ராத்திரியெல்லாம் ஃபோன் பண்ணி என்ன பண்ணுறாங்க, பன்னெண்டு மணிக்கு ஃபோன் பண்ணி வர சொல்கிறாங்க அப்படிலாம் சொல்லியிருக்கீங்க. பட் அன்னைக்கு உள்ள அரசியலும் இன்னைக்குள்ள அரசியலும் ஒன்றா? இன்னைக்கு வேற மாதிரி தானே அரசியல் களம் இருக்கு.
ஏதோ ஒன்று சொல்கிறேன்னு, சினிமாவிலேருந்து அரசியலுக்கு வந்து ஜெயிச்சவங்கள ரொம்ப முக்கியமானவர் வந்து MGR. பல பேர் சினிமாவிலேருந்து ஜெயிச்சிட்டாருன்னு நினைக்கிறாங்க. அவர் எந்த ஏஜில் வந்தார் சினிமாக்குள்ளே? Very late. அவர் வந்து சினிமாவில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இது பண்ணி அதுக்கப்புறம் congress, அவங்க ஃபேமிலி வந்து congress, கதை சட்டெல்லாம் போடுவார் ஆரம்ப காலகட்டத்தில். அதுக்கப்புறம் வந்து திராவிட இயக்கத்தில் திமுகவில் சேர்றாரு அவர், கலைஞர் கூட வந்து சேர்றாரு. அப்புறம் வந்து திமுகவில் நிறைய ட்ரைனிங் ஆகுறாரு அண்ணா கூட. அண்ணா எங்கே சொன்னாலும் போய் பிரச்சாரம்லாம் பண்ணுறாரு. கலைஞருக்கு நல்ல ஃப்ரெண்டு. அப்புறம் கலைஞர் சிஎம் ஆகிறாரு அண்ணாவுக்கு அப்புறம் ஒரு பத்து வருஷம் அவங்க கூடவும் கூட இருக்கிறார். இதெல்லாம் ட்ரைனிங் தானே அவருக்கு. அண்ணா கூட கூட ஊர் ஊராக தமிழ்நாடு பூரா போய் பிரச்சாரம் பண்ணது ஒரு ட்ரைனிங். அது அப்போவே நல்ல படங்கள்லாம் எடுக்க ஆரம்பிச்சிட்டார். நாடோடி மன்னன் அந்த மாதிரிலாம் எடுத்துட்டார். கலைஞரோட ஒரு நல்ல ட்ரைனிங். அவர் ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு வருஷம் இருந்தார் கலைஞர் சிஎம்மா. அப்போ ஃப்ரெண்டுன்ற முறையில் அவருக்கு ஒரு சில போஸ்ட்டு கூட கொடுத்துருந்தாங்க. ஏதோ கலைஞர் பீரியடில் அவர் சில ப பண்ணியிருந்தார். இதெல்லாம் நல்ல ட்ரைனிங் வந்த பிறகு அப்புறம் த ஒரு சூழ்நிலை வரும்போது கலைஞருக்கும் MGR உக்கும் ஒரு சின்ன ஃப்ரெண்டுக்குள்ளே ஒரு மனஸ் மனஸ்தாபம் வரும்ல. அவங்களுடைய மகன் முக முத்து அவர் வந்து அரசியலுக்கு கொண்டு வரணும்னு நினச்சார். அது ஒன்றும் தப்பு இல்லை, MGR மாதிரியே கொண்டு வரணும்னு நினச்சார். MGR மாதிரியே கெட்டப்பெல்லாம் போட்டு படம் எடுக்க ஆரம்பித்தோடனே MGR சொன்னார், நீ வா, வேறு ஸ்டைலில் வா, புரியுதா, அதே மாதிரி பண்ணினா எடுபடாதுன்னு சொல்லியிருக்காரு. ஓ பொறாமையில் சொல்லார், ஏதோ ஒரு சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்து பரவாயில்லன்னு வந்துட்டார் அவர், இல்லையா? அதுக்கப்புறம் வந்து அவர் ஜெயிச்சு மேலே வந்தார். இது மாதிரி தானே ஒரு ட்ரைனிங் இருந்தது, மேலே வந்தால் தானே அந்த MGR ஜெயிச்சார். ஜெயலலிதா அம்மா கூட வந்து சும்மாலாம் வந்துடல. அவங்க வந்து ஏற்கனவே ஆர்டிஸ்டாக இருந்தாங்க, நம்பர் ஒன் ஹீரோயின் அவங்க. அப்போவே வந்து MGR கிட்ட போய் எலெக்ஷனுக்கெல்லாம் பிரச்சாரம் பண்ணுவாங்க. அப்புறம் கொள்கை பரப்பு செயலராக வந்தாங்க, இல்லையா?
அப்போல்லாம் களத்துக்கு போகணும், மக்களை சந்திக்கணும்னு இருந்து இன்னைக்கு ஒரு டிஜிட்டல் மயம் ஆயிடுச்சு. யாரை வேணாலும் ஒரு ஆன்லைன்ல கூப்பிட்டு பேசிடலாம். ஒரு மக்களுக்கு பிரச்சனை அப்படின்னு சொன்னா இரவு நேரத்துல ஆன்லைன்ல கூப்பிட்டு அவங்கள சமாதானப்படுத்தலாம். ஒரு அறிக்கை கொடுக்கணும் அப்படின்னா ஒரு மேடையில ஏறி தான் பேசணும். இப்போ அவங்க டிஜிட்டலாவே அறிக்கை கொடுத்துடலாம், டிஜிட்டலா ஒரு வீடியோ வெளியிடலாம். முதலமைச்சரே அதானே செய்யறாரு, டிஜிட்டலா தானே எல்லாத்தையுமே பேசுறாரு.
இல்லை, முதலமைச்சர் வந்து எப்போ வந்து கொடுக்குறாரு? பத்து இருபது வருஷம் வந்து கலைஞர் கூட ஊர் ஊராக போய் அரசியல்
இல்ல, என்னுடைய புரிதல் இந்த காலகட்டத்துக்கு ஏற்ற மாதிரி அவங்க மாறுறாங்க.
இருந்தாலும் ஜனங்கிட்ட வந்து
அந்த காலகட்டத்துல vijay போன்றவர்கள்லாம் வந்து உட்கார்றாங்க. சோ நீங்க மக்கள் நேரடியா பார்க்கணும்ல, ஒரு வீடியோ போட்டா அவங்க vijay என்ன பேசுறாருன்னு தெரிஞ்சுக்கிறாங்கல்ல.
அது பாதி தான் கொஞ்சம் பண்ணலாம். ஒரு மீடியாவை விளம்பரத்துக்கு ஒன்றா வந்து மீடியாவில் கொஞ்சம் பேசலாம். நேரடியாக பார்க்குறதுன்றது மக்கள்கிட்ட இன்னும் ஒரு உணர்வுபூர்வமான ஒன்று இருக்கு இல்லையா? ஒரு ஃப்ரெண்டை வந்து கல்யாணத்துக்கு நீங்கள் இங்கேருந்து வந்து டிஜிட்டலில் வந்து கொஞ்சம் காசை போட்டு மொழி எழுதிட்டு போயிட்டே இருந்தீங்கன்னா அந்த ஃப்ரெண்டு நீ எப்போ தான் சந்திக்கிறது, புரியுதுங்களா? சொந்த பந்தத்துக்கெல்லாம் அப்பப்போ வந்து இதில் காசு போட்டு விட்டீங்கன்னா அக்கௌண்ட்டில், நான் தான் அக்கௌண்ட்டில் காசு போடுறேன்னம்மா, உனக்கு தான் அப்பா அம்மாவுக்கு தான் வருதுன்னா விடுவாங்களா? நேராக பார்க்கணுன்னு வருவாங்களே. மக்களுக்கு நேரடியாக சந்திக்கிறது தான் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. ஆனால் வந்து இன்றைக்கி டிஜிட்டல் இதெல்லாம் வந்திருக்கிறதுனால கொஞ்சம் குறைச்சிக்கலாம். நீங்கள் மக்கள்கிட்ட போய் சந்திக்கிறத கொஞ்சம் குறைச்சி இதில் இதில் விளம்பரத்தை இந்த மாதிரி விஷயங்களை கொஞ்சம் பண்ணிக்கலாம். ஏன்னா ஏற்கனவே இவர் வந்து மீடியாவில் இருந்ததுனால vijay மீடியாவில் தான் ஏற்கனவே சந்திச்சிருக்கிறார் நிறைய. அவர் நேராக பார்க்கறது தான் குறைவாக இருக்குது அவர் வாழ்க்கையில், இல்லையா? இப்போது சினிமாவில் இருக்கிறவங்க கொஞ்சம் பேர் வெளியில் தெரிய மாட்டேதுன்னு சொல்லி நடிக்க போகிறாங்க. அப்படி தான் வந்து ஸ்டாலினோட கொஞ்சம் நடித்தார். நம்ம அரசியல்லே இருக்கிறோமே கொஞ்சம் அப்படி நடித்தோம்னா ஜனங்களுக்கு தெரியும்ட்டு. உதயநிதி அப்படி தான் வெளியில் கொண்டு வராங்க. ஏன்னா அவங்க அரசியல்லேருந்து சினிமாவுக்கு வராங்க. இவர் சினிமாவில் பாப்புலர் ஆகிட்டார். சினிமாவில் பார்த்தாச்சு, ஒரிஜினலாக vijay எப்படின்னு அவங்க பார்க்கணுன்னு ஆசைப்படுவாங்க. அதுதான் போகிறாரு. அதில் போனது தப்பு இல்லை. இன்னும் கொஞ்சம் கிராஜுவலாக அந்த அரசியலுடைய ஆழம் தெரிஞ்சு மெதுவாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போகிறலாம். ஒரேடியாக வந்து பெரிய பெரிய கட்சிகளோடலாம் மோதக்கூடாது.
மோதக்கூடாதுன்னு நீங்கள் நிறைய பேர் அரசியலில் பார்த்துருக்கலாம். பாக்கியராஜ், டி ஆர் ராஜேந்தர் நிறைய பேர் கட்சி ஆரம்பிச்சாங்க. விஜயகாந்த் வரைக்கும் அவரால் சாதிக்க முடிந்தது. இவங்கெல்லாம் மக்களை போய் சந்திக்க தானே செஞ்சாங்க, அவங்களால சாதிக்க முடியலையே. பாக்கியராஜா இருக்கட்டும், ராஜேந்திரா இருக்கட்டும், நீங்கள் அதுக்கிடையில நிறைய பேர் சினிமாலேருந்து அரசியலுக்கு வந்தாங்க, உங்களுக்கு அந்த பட்டியல்கள்லாம் தெரியும். அவங்கெல்லாம் மக்களை சந்திச்சாங்கல்ல, மேடைகளில் பேசினாங்க, அவங்களால ஏன் சக்ஸஸ் ஆக முடியல?
அது பாலிசியும் ஒரு ரொம்ப முக்கியமாக வேணும் இல்லையா? காதல் படம் எடுத்தார் டிஆர், ஃபேமிலி லவ் எடுத்தார் யார், பாக்யராஜ் சார். எல்லாம் MGR மாதிரி படங்களை எடுக்கலையே. அவங்க தலைப்பெல்லாம் பாருங்கள், உழவன், உழைப்பாளி, தொழிலாளி, விவசாயி, இந்த மாதிரி உழைக்கிற மக்களுடைய படங்களாக எடுத்துக்கிட்டு வர்றார் அவர் ஆரம்பத்துலேருந்து. அதனால் அப்போவே அவருக்கும் வந்து ஒர்க்கிங் கிளாஸ் மக்களுக்கும் ஏழை மக்களுக்கும் உள்ள தொடர்பு வந்து படத்தில் இன்ட்ராக்டாக இருக்குது. இவங்க அரசியலுக்கு வந்த பிறகு தான் அப்படி பேர் டைட்டில் மாற்றுறாங்க. முதல்ல அவங்க கலரே வேறு, புரியுதுங்களா? கொஞ்சம் விஜயகாந்த் மட்டும் கொஞ்சம் இந்த மாதிரி பேண்ட்டில் MGR பேட்டர்னில் கொஞ்சம் படங்கள்லாம் பண்ணார். அந்த படங்கள்லாம் கொஞ்சம் சோசியலாக தான் இருந்தது. அரசியலுக்கான படங்கள் தான் அவர் பண்ணார். அவர் யதார்த்தமாக இருந்தது. எங்கே தப்பு நடந்ததுன்னா, MGR ஆரம்பத்துலேருந்து மேலே வந்தவர் அரசியலுக்கு போகும்போது திடீர்னு புது புது ஆளுங்கள்லாம் கூட வச்சுக்கிட்டு செய்யலை. ஜானகி அம்மா சொல்கிறத கேளுங்க, இவர் சொல்கிறத கேளுங்க, அவங்க சொல்கிறத கேளுங்கெல்லாம் சொல்லலை. அந்த காலத்துலேயே அவருக்கு ஃப்ரெண்டாக இருந்த ஆர் எம் வீரப்பன், மற்றவங்க நெடுஞ்செழியன், திமுக ஆரம்பித்த காலத்துலேருந்து ஒரு கலைஞருக்கு ஈக்குவலானவர். அவர் ஏகப்பட்ட அரசியல் தலைவர்களை கூடயே வச்சுருந்தார். ஏன்னா நம்ம சினிமாலேருந்து வரோம், பாப்புலாரிட்டிக்கு ஓகே, பாப்புலாரிட்டிக்கு MGRன்றது ஓகே. ஆனால் நடைமுறை அரசியல்னு ஒன்று இருக்குல்ல. நான் வந்து இன்றைக்கி ஐயப்பன் கோயிலுக்கு போனோம்னா நான் தனியாக நேராக தனியாக போயிடக்கூடாது. ஒரு டீமு, அந்த டீமுக்குள்ளே போய் நான் சேரணும். அவங்க சொல்லுவாங்க எந்த வழியாக போனால் நல்லது, எங்கே வந்தால் போனோம்னா வந்து ஆற்றுல தண்ணி வரும், எங்கே போனால் விலங்குகள் இருக்கும் அப்படின்னு ரூட் சொல்லுவாங்க. நம்ம ஒரு தடவை போயிட்டு வந்தால் அப்புறம் ரெண்டாவது தடவை நமக்கு டைம். அந்த மாதிரி MGR வந்து பழைய அரசியல்வாதிகள் பூரா கூட வச்சுருந்தார். ஆனால் இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா பழைய ஆளுங்கள்லாம் வந்து கூட வச்சு இல்லை.
யாரு?
மற்ற யாருமே அவங்களுக்கு பெரிய எக்ஸ்பீரியன்ஸ் ஆளுங்க கூட இல்லை. இல்லாததுனால அது வீக் வீக்காகி போச்சு.
இப்போ விஜயை பொறுத்த வரைக்கும் vijay கட்சி ஆரம்பிக்கிறாரு. இவங்க யாருக்கும் இல்லாத அளவுக்கு தேசிய கட்சியான congress vijay கூட கூட்டணி வைக்கலாம். ஏற்கனவே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பிரதானமான பெரிய கட்சி அதிமுக vijay எங்க கூட வர்றதுக்கு தயாரா இருக்கிறாரு அப்படின்னு விஜயோட அவர்கள் நெருக்கம் காட்டுறாங்க. அப்படின்னா vijay இந்த களத்துக்கு ஒரு நல்ல ஒரு லீடரா உருவாகி இருக்கிறாருன்னு அர்த்தம்.
தமிழ்நாட்டில் வந்து எப்பயுமே வந்து உள்ளூர் கட்சி தான் ஜெயிக்கும். congress ஒரு காலத்தில் இங்கே இருந்தது. காமராஜர் ஒரு ஆள் வந்து கொஞ்சம் கீழே இருந்து கஷ்டப்பட்டு மேலே போனவர். congressில் ரொம்ப ஓஹோன்னு இருந்தார். அதுக்கப்புறம் அவரே வந்து என்ன பண்ணுறாங்கன்னா டெல்லியில் இருக்கிறவங்க நேஷ்னல் லீடர்ஸுங்கெல்லாம் கொஞ்சம் ஒரு தள்ளி விட்டாங்க. அதனால தமிழ்நாட்டில் என்ன ஆகி போச்சுன்னா லோக்கல் கட்சி தான் வேணும் அப்படின்னு முடிவு பண்ணி திராவிட இயக்கம் அண்ணா தலைமையில் வராங்க. உள்ளூர் அரசியல் பேசுகிறவங்க தான் அங்கே வேணும் அப்படின்ட்டு. இந்தியாவிலேயே முத முத உள்ளூர் கட்சி ஜெயிச்சது இங்கே இந்தியா தமிழ்நாட்டில் தான். அண்ணா வராரு, அப்புறம் கலைஞர் வராரு, அப்புறம் MGR வராரு, ஜெயலலிதா வராங்க, எல்லாம் வராங்க. அப்போது இந்த உள்ளூர் அரசியல் பேசுகிறாங்கல்ல, இவங்களுக்கு ஒரு மரியாதை, ஜெயிச்சு மேலே வராங்க. இப்போ நீங்கள் என்ன சொன்னீங்க?
vijay கூட தேசிய கட்சிகள் எல்லாம் என்ன ஆகுது? congress கட்சி கூட்டணிக்கு போக ரெடியா இருக்காங்க, பாஜக ரெடியா இருக்காங்க, அதிமுக ரெடியா இருக்காங்க. விஜய்ங்கிற மையப்புள்ளியை நோக்கி தானே எல்லாருமே வராங்க.
ஏன் அவங்க வராங்கன்னாக்கா, இங்கே வந்து திமுகவும் அண்ணா திமுகவும் அசைக்க முடியாத ஒரு கட்சிகளாக இருந்தாங்க. தேசிய கட்சிகள் ஐம்பது வருஷத்துக்கு இங்கே வேலையே இல்லை, ஓரம் கட்டிட்டாங்க. காமராஜருக்கு அப்புறமே இங்கே வந்து தேசிய கட்சிகளுக்கு வேலை இல்லை. அப்போ தேசிய கட்சிகள் என்ன நினைக்கிறாங்கன்னா, டெல்லியில் இருக்கிறவங்க தமிழ்நாட்டில் வந்து நேரடியாக வந்து அரசியல் பண்ணி ஜெயிக்க முடியாது. பிஜேபியில் எங்கேயாவது ஒரு கட்சி ஆரம்பித்தாங்கன்னா ஒரு அஞ்சு வருஷத்தில் எதிர்கட்சி ஆகிடுவாங்க, பத்து வருஷத்தில் ஆட்சி பிடிச்சிடுவாங்க. அவங்களுக்கு அந்த பவர், அவங்களுக்கு அதுவும் டெல்லியில் பவர் வச்சுருக்கிறாங்க எல்லாம். அவங்களே என்ன யோசிக்கிறாங்கன்னா, இந்த தமிழ்நாட்டில் மட்டும் நாமளும் ஒரு இருபது வருஷமாக போடுறோம், ஒன்றும் எக்கவே முடியலையே, இந்த திமுகவும் வீழ்த்த முடியல, ஏடிஎம்கவும் வீழ்த்த முடியல. திமுக என்ன சொல்லுது, நீ வேலையை பாருங்கள், தமிழ்நாட்டுக்கு வந்தால் நாங்கள் தான் பாஸ், டெல்லிக்கு வந்தால் நீ பாஸ் அப்படின்றாங்க. திமுகவும் அதான் சொல்லுது. ஏடிஎம்கே கேட்டால் Edappadi இன்னும் எதிர்கட்சியாக தான் இருக்கிறாரு, இங்கே வந்தால் நான் பாஸ், அங்கே வந்தால் நீ பாஸ், இங்கே வந்து நீங்கள் தலைமை தாங்க கூடாதுன்றாங்க. இது அவங்களுக்கே ஒரு கடுப்பாக இருக்குது. இந்த உள்ளூர் கட்சிக்கு கீழே தான் நம்ம வேலை செய்ய வேண்டியதாக இருக்குது இல்லையா? நாம் சொல்கிறத கேட்குற ஒரு ஆள் வேணும். அப்படின்னா உண்மையான அரசியல்வாதி வரமாட்டாங்க. ஏன்னா இந்த தமிழ்நாட்டு அரசியல் பக்கம் உள்ளவங்க ஒய்யா உன்னை விட நாங்கள் அப்படின்னு சொல்லிடுவாங்க. வரலாறு தெரியும் அவங்களுக்கு. ஏன்னா ஒரு காலகட்டத்தில் இந்திரா காந்திக்கே வந்து தமிழ்
ஆனா எல்ல எல் தமிழ்நாட்டில் உள்ள அரசியல்வாதிகளே vijay கூட போகணும்னு விருப்பப்படுறாங்க இல்லையா? த
யாருமே பண்ணலை. யாரும் வந்து vijay தலைவராக்கி விஜய்க்கு பின்னாடி நாங்கள் போகிறோம்னு யாரும் சொன்னது.
ஆனா vijay எங்க கூட்டணிக்கு வராங்க.
கூட்டணிக்கு வந்தால் வச்சுக்கலாம்ல, அதில் என்ன இருக்குது?
இல்ல, vijay வேண்டான்னு சொல்லும் போது கூட vijay எங்க கூட்டணிக்கு வந்துட்டாரு.
அது சொல்கிறது என்னென்னா, ஒரு அரசியல்வாதி என்ன பண்ணுவாங்கன்னா, கும்பலில் ஒரு ஆளை கூட்டுக்குவாங்க, அவ்வளோதான். தலைமை பதவி கொடுத்துட மாட்டாங்க. தலைமை பதவி வந்து வாங்க திமுகவுக்கு நீங்கள் தலைமை தாங்கன்னு சொல்லுவாரா ஸ்டாலின்? ஏடிஎம்கேல வந்து வந்து பழனிசாமி அண்ணி நீங்கள் வந்து தலைமை தாங்க, உங்கள் பின்னாடி நான் இருக்கிறேன்னு சொல்லுவாங்களா? சொல்ல மாட்டாங்க.
தொடர்ந்து பகுத்தறிவு மிக்க தமிழ்நாடு, கல்வியில் சிறந்த தமிழ்நாடு, திரும்ப திரும்ப சினிமாக்காரங்க தானே தமிழ்நாட்டுக்குள்ள வந்துட்டு இருக்காங்க. அதுக்குக்கா
அது உதாரணம் சொல்லுங்க. MGR கூட வித் ட்ரைனிங்கோட வந்தார். பொலிட்டிக்கல் ட்ரைனிங் வந்தது, பாப்புலாரிட்டிக்காக கொஞ்சம் சினிமாவை பயன்படுத்திக்கிட்டார். அவர் வந்து போகாத ஊர் இருக்குமா? அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி MGR பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு
இல்ல, அந்த சினிமா ட்ரைனிங்கிறது தமிழ்நாட்டுக்கு தேவை. இப்போ மற்ற மாநிலத்துல இருக்கக்கூடியவங்களாம் நாங்க சினிமாவில் நடிச்சுட்டு தான் லீடரா வந்தோம்னு சொல்றது கிடையாது. பட் நீங்க சொல்றீங்க udhayanithi stalin வரணும்னா சினிமாவில் நடிக்கணும், ஸ்டாலின் வரணும்னா சினிமாவில் நடிக்கணும், எல்லாரும் சினிமாவில் நடிச்சாதான் இங்க முதலமைச்சராக முடியுங்கிற ஒரு கட்டமைப்பு தமிழ்நாட்டுக்குள்ள மட்டும் ஏன் இருக்கு?
அது என்னென்னா, சினிமான்றது மக்கள் இருக்காங்கல்ல, இவங்க வந்து சினிமாவை தமிழ்நாட்டு மக்கள் எப்படி பார்க்குறாங்கன்னா, ஒரு நல்ல மீடியாவை பார்க்குறாங்க. நீங்கள் இந்தியாவிலேயே வந்து கலைத்துறை இருக்குல்ல, அது தமிழ்நாடு நம்பர் ஒன்று. இங்கே ஒரு சிவாஜி மாதிரி இந்தியாவில் நீ எங்கேயும் பார்க்க முடியாது. MGR மாதிரி ஆக்ஷன் ஹீரோ எங்கேயுமே நீங்கள் பார்க்க முடியாது. நம்பியார் மாதிரி வீரப்பா மாதிரி வில்லன்லாம் வெளியே நான் பார்க்க முடியாது. இங்கே வந்து சினிமா ரசிகர்கள் நல்ல கலை ஆர்வம் உள்ளவர்கள். ஏன்னா மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடியே வந்து பெரிய இலக்கியங்கள்லாம் அந்த ஊரில் இருந்திருக்கு. கோயில், சிற்பங்கள். நம்ம ஊரில் ஒரு மாமல்லபுரம் இருக்குது, நம்ம ஊரில் ஒரு தஞ்சாவூர் கோயில் இருக்குது, நம்ம ஊரில் இருக்கிற கோயில் அழகு, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆர்ட் வந்து நம்ம ஊரில் நல்லா இருக்குது. அந்த ஆர்ட்ன்றது ரசிப்புத்தன்மை, புரியுதா? அப்போ ரசிப்புத்தன்மை இங்கே இருக்கிறதுன்றது ஒரு டேஸ்ட் தானே. இசை கலைஞர்லாம் கூட இங்கே நிறைய இருந்தாங்க அந்த காலத்துலேருந்து. அப்படி இருக்கும்போது இந்த ரசிப்புத்தன்மையினால சினிமாக்குள்ளே எல்லா ஜனங்க விரும்பி பார்ப்பாங்க.
அதே மாதிரி கல்வியும் அதிகமா இருந்துச்சு. அப்ப கல்வித்துறையில இருந்து ஏன் வர முடியல? எல்லாம் சினிமால இருந்து தான் வரணும்.
ஏன் கல்வி படிச்ச ஏன் படித்தவங்களாம் சினிமாக்குள்ளே வரலையா? நிறைய பேர் படித்தவங்களாம் சினிமாக்குள்ளே வரலையா? எம்பிஏ படித்தவங்களாம் நிறைய பேர் வரலையா? இப்போ மணிரத்னம் எம்பிஏ படித்தவர்.
படிச்சவங்க அரசியல்வாதியா தலைமை பண்புக்கு எங்க வந்திருக்காங்க தமிழ்நாட்டுலன்னு கேட்கிறேன்.
ஏன் நிறைய வந்திருக்காங்களே?
யாரு?
அண்ணா வந்து பெரிய படிப்பாளி இல்லை, ரெண்டு மூணு எம்ஏ படித்தவர் அவர். அவர் வந்து பெரிய லெவலுக்கு.
அவரும் கலைத்துறை மூலமா தான் உள்ள வர முடியுங்கிறத படிச்சுக்கிட்டாரு.
ஆ இல்லை இல்லை முதல்ல அரசியல்வாதி அவர். அவர் வந்து முத முத பெரியார்கிட்ட அரசியல்வாதியாக இருந்து அப்புறம் நீதி கட்சியெல்லாம் வேலை செஞ்சு அப்புறம் வரும்பொழுது என்ன நினைக்கிறார், இது ஜனங்கிட்ட வந்து பாமர மக்களுக்கு பப்ளிசிட்டிக்காக, சினிமான்றது ஒரு பப்ளிசிட்டி தான், வேற ஒன்றும் இல்லை. பேனர் கட்டுற மாதிரி தான். கொஞ்சம் பத்து நூறு பேனர் கட்டணும் அரசியலுக்கு போனோம்னா, சினிமானாக்கா ஒரு ரெண்டு மூணு படத்தில் தலையை காமிச்சா ஈஸியாக இருக்கும்னு பண்ணார், அவ்வளோதான். அப்புறம் போயிட்டார் அவர், பண்ணிட்டார். அதே மாதிரி காமராஜர் வந்து சினிமாவில் நடிக்கலையே ஒழிய சிவாஜி கணேசன் கூட வச்சுக்கிட்டார்ல.
ஸோ அந்த மோகம் தமிழ்நாட்டுக்குள்ள இருக்கு, சினிமா மோகம்.
மோகம் பண்ணுறதை விட சினிமா வந்து மேலே வேறு ஈர்ப்பு இருக்குது. அது சில நேரங்களில் கொஞ்சம் எக்ஸஸாக போயிடும். எக்ஸஸாக போகும்போது தான்
அதை யாரு திரும்ப திரும்ப விதை போட்டு விதைச்சு வச்சது யாரு?
ஆ அதுதான் ரொம்ப பாயிண்டான விஷயம். நீங்களும் ஹீரோ நான் எடுக்கும்போது என்னன்னாக்கா, ஏன் நீங்களும் ஹீரோன்னு படமே எடுத்தேன் நான். நான் சினிமாவில் பாக்யராஜ் சார்ட்ட அசிஸ்டண்ட்டாக இருந்தேன். அந்த நேரத்தில் அசிஸ்டண்ட்டாக இருக்கும்போது பாக்யராஜ் சாரே வந்து ஒரு கட்சி ஆரம்பித்தார். ஏன்னா அவருக்கு வந்து ரசிகர் கூட்டம் அதிகம். MGR உடைய சிஷியர் அவர், MGR விரும்பி. அதனால் MGR கொஞ்சம் படம் நடிக்கிறதுக்கு நிறுத்தின உடனே அந்த ரசிகர் பூரா பாக்யராஜ்கிட்ட வந்துச்சு. அவர் அரசியலுக்கு போயிட்டார் ஃபுல்லாக. அப்போ பாக்யராஜ் சார்கிட்ட ஏதாவது பர்த்டே கொண்டாடுறாருனாக்கா பல லட்சம் பேர் வரும். ஏன்னா நான் அவர்கிட்ட அசிஸ்டண்ட்டாக இருந்தேன். அந்த கூட்டம்லாம் பர்த்டேக்கு வரவங்க மூணு நாள் அங்கே இருப்பாங்க. காலையில் வருவாங்க, மறுநாள் சில பேர் வருவாங்க. த்ரீ டேஸ் அந்த அவரை பார்க்க வரவங்க ஒரு லாரி நெருக்கடி இருக்கும் அவருக்கு வரக்கூடிய இது எது கிஃப்ட் கிஃப்டெல்லாம். ஏன்னா MGR பா சிஷியர்னால வந்தாங்க. இதெல்லாம் பார்த்த உடனே கொஞ்சம் பேர் ஏன் நீங்கள் அரசியலுக்கு போகலாமேன்னு பாக்யராஜ் சாரை சொல்கிறாங்க. அவரும் சில நேரங்களில் வாரிசுன்னு சொன்னார். முதல்ல வாரிசுன்ட்டார், அப்புறம் இல்லை இல்லை ஜெயலலிதா வாரிசு, இது வந்து கலை வாரிசுன்னு சொல்லிட்டார். கலை வாரிசுன்னு சொல்கிறதே பெரிய விஷயம் தானே. அதில் நிறைய கூட்டங்கள்லாம் வர ஆரம்பிச்சு. இந்த கூட்டத்தை பார்த்துட்டு நீங்கள் ஆரம்பிக்கலாமே அப்படின்னு சொல்லி பேர் பஞ்சு பேர் சொன்னாங்க. அப்போ நாங்கள் அவர்கிட்ட இருந்தேன். நான் அவர்கிட்ட சொன்னேன், சார் வேணாம், அரசியல்ன்றது ஒரு பெரிய துறை இல்லையா? இப்போ நான் வந்து உங்கள்கிட்ட அசிஸ்டண்ட்டாக வந்து வேலை கற்றுக்கிட்டு படம் பண்ணி ஒரு அஞ்சாறு படம் நூறு நாள் ஓடி, அதுக்கப்புறம் பாக்யராஜ் மாதிரி நானும் படம் பண்ணுவேன், எனக்கு தெரியும், I am also a director அப்படின்னு சொன்னால் தப்பு இல்லை. நம்ம ஒன்றுமே பண்ணாமல் நான் பாக்யராஜ் யார், நான் யார் பார்த்துட்றேன் அப்படிலாம் படம் பண்ண முடியுமா? நீ யார் யாருன்னு கேட்பாங்க. என்ன எதுலேயுமே ஒரு இது இருக்கணும்ல. நீங்கள் பாரதிராஜா கிட்ட இருந்தீங்க, பாரதிராஜா கிட்ட இருக்கும்போது நீங்கள் யாருன்னு தெரியுமா? நீங்கள் வெளியில் வந்து பல ஹிட்டு கொடுத்தீங்க, ரொம்ப ஹார்டாக ஒர்க் பண்ணீங்க, அப்புறம் தான் ஃபேமஸ் ஆகுறீங்க.
அந்த மாதிரி சினிமாலேருந்து நீங்கள் அரசியலுக்கு போகிறதா இருந்தால் ஒரு அஞ்சு வருஷம் ஊர் பூரா சுற்றி பாருங்க, விட்டுருங்க. செகண்ட் ஃபைவ் இயர்ஸ் எதிர்கட்சி மாதிரி ஏதோ கொஞ்சம் தேர்தலில் நின்று நல்ல செலக்டட் ஆளுங்களை வச்சு பண்ணி ஒரு பதினஞ்சு வருஷம் கழித்து ஆட்சிக்கு போங்க. ஒரு பயிற்சி இருக்கும். நீங்கள் அசிஸ்டண்ட்டாக இருந்து சினிமா படிக்கிறதுக்கே பாஞ்சு இருபது வருஷம் கஷ்டப்பட்டுருக்கீங்களே. நான் சொல்கிறேன், அசிஸ்டண்ட்டாகவே இருபது வருஷம் கஷ்டப்பட்டுருக்காங்க பல பேர். சங்கர் எடுத்துங்க, பத்தொம்பது படம் வந்து அசிஸ்டண்ட்டாக வேலை செய்திருக்காரு. ஒரு பதின பதினெட்டு இருபது வருஷத்துக்கு அப்புறம் தான் அவர் டைரக்டராகவே ஆக முடியும் சங்கர். அப்போ அசிஸ்டண்ட் வாழ்க்கையே போயிடுதுல்ல, சினிமாவில் வர்றதுக்கே தான் அந்த மாதிரி இருக்கும்ல. விக்ரம்ன்ற நடிகர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு ஐம்பது ஐம்பது கிட்ட வந்து நடிகர் ஆகிறாரு. அது வரைக்கும் கஷ்டம் தான், போராட தான் பண்ணி ஆகணும் இல்லையா? சினிமாவில் இருக்கிற மாதிரி அதில் ஒரு பெரிய ஸ்ட்ரெயின் பண்ண, நீங்கள் போய் ஸ்ட்ரெயின் பண்ணால் எதுலையும் ஜெயிக்கலாம். நான் சினிமா டைரக்டர்னு சொல்லிட்டு போயிட்டு வரவனுங்களாம் நான் ஆப்ரேஷன் பண்ணேன்னா ஒத்துவாங்களா? நீ எம்பிபிஎஸ் எங்கே படித்த, எத்தனை பேருக்கு ஆப்ரேஷன் பண்ணிக்கிறேன்னு கேட்பாங்களா எல்லாம்? அதை அவர் கேட்கல. அவர்
இப்போ சமீபத்தில் கமலஹாசன் வரைக்கும் ஒரு பெரிய கூட்டம் எல்லாம் இருந்துச்சு. பட் விஜய்க்கு இருக்கிற கூட்டத்தையும் கமலஹாசனுக்கு வந்த கூட்டத்தையும் பாக்கியராஜுக்கு வந்த கூட்டத்தையும் நீங்கள் ஒரே மாதிரி பார்ப்பீங்களா?
உதாரணத்துக்கு சொல்கிறேன், ஒரு நேரத்தில் வந்து ரஜினிக்கும் கூட்டம் நிறைய இருந்தது, பாக்யராஜ் சாருக்கு கூட்டம் இருந்தது, டி ராஜேந்தருக்கு கூட்டம் இருந்தது, கமலஹாசனுக்கும் கூட்டம் இருந்தது, விஜயகாந்துக்கு கூட்டம் இருந்தது. எல்லாமே ஆளுக்கு ஒரு கொஞ்சம் இருந்தாங்க. இப்போ விஜயகாந்த் இல்லை இல்லையா? பாக்யராஜ் சார் அரசியலுக்கு போகல, ரஜினி சார் ஒதுங்கிட்டார், கமல் வந்து ஒரு எம்பி இருந்தால் போதும்னு சொல்லி செட்டப் ஆகிட்டார். டி ராஜேந்தர் சும்மா மைக் பிடிச்சி பேசுகிறாரு அப்படி, அதுக்கு மேலே நேரடியாக வரல. அப்போ அந்த ரசிகராக இருக்க என்ன பண்ணால், இப்போ இன்றைக்கி இருக்கிறதுக்கு ஒரே ஆள் யார? vijay தான். அதுவும் என்னென்னா அவங்க அப்பா வந்து பெரிய டைரக்டராக இருந்தார், காசு துட்டு இருக்குது அவங்ககிட்ட, இவனு நல்லா சம்பாரிச்சிருக்காப்புல, அப்போ பணம் இருக்குது, நேம் இருக்குது, போட்டிக்கு ஆள் இல்லை. இன்னொரு ரெண்டு மூணு ஆர்டிஸ்ட் வந்து நானும் அரசியலுக்கு வரேன்னா அது அந்த கூட்டம் பிரியும். இப்போ அஜித் நானும் அரசியலுக்கு வரேன், பின்னாடி வரக்கூடிய சிவகார்த்திகேயன் நானும் வரேன் அப்படின்னா அந்த ஆடியன்ஸ் பிரிவாங்க. யாருமே இல்லையேங்க.
அப்ப அந்த தைரியம் விஜய்க்கு மட்டும்தானே இருக்கு.
தைரியம்ன்றது இல்லை, நேரம், அதிர்ஷ்டம். ஒரு இடத்துல வந்து அன்னதானம் போடுறாங்க, யாருமே இல்லைன்னா மொத்தத்தை நீ வாங்கி கட்டிக்கிட்டு வர வேண்டியதானே இல்லையா? அங்கே கூட்டம் அதிகமாக இருந்தால் தான் நம்ம உழுந்துலாம் பார்க்கணும். இப்போ போட்டிக்கு ஆள் இல்லாததுனால இவருக்கு வந்து கூட்டம் வருது. இப்போ உதாரணத்துக்கு திமுக அண்ணா திமுக இருக்காங்க. இதில் வந்து பிடிச்சவங்க கொஞ்சம் பேர் இருப்பாங்க. சில பேர் என்னடா திரும்பி திரும்பி இந்த கட்சியே வருது, இவங்க ஊழல் அவங்க சொல்கிறாங்க, அவங்க இவங்களை ஊழல்னு சொல்கிறாங்க இல்லையா? இவங்களில் வந்து வந்து மந்திரிகளும் பெரிய பெரிய ஆளாகிட்டாங்க, நல்ல துட்டு சம்பாரிச்சிட்டாங்க, அவங்களும் துட்டு சம்பாரிச்சிட்டாங்க இல்லையா? இது பேப்பரில் வருது இல்லை, டெல்லி கவர்மெண்ட் மிரட்டுது இல்லை, எல்லார் மேலேயும் கேஸ் போடுதில்ல. இதெல்லாம் பார்க்குற இளைஞர்கள் என்ன நினைக்கிறான், இவங்களும் அரசியலுக்கு போகிறாங்களா துட்டு சம்பாதிக்க போகிறாங்களா அப்படின்ற ஒரு சந்தேகம் வந்துடுது இல்லையா? ரெண்டாவது, சில கட்சிகளை வந்து வயசானவங்க தான் இருக்காங்க பொறுப்பில், இது நமக்கெல்லாம் ஒன்றும் வாய்ப்பே இல்லையே அப்படின்ற இளைஞர்கள் என்ன பண்ண, யாராவது வரமாட்டாங்களான்னு பார்க்குறாங்க. சில பேர் இப்போ உதயநிதி திமுகவில் கொஞ்சம் கொண்டு வந்தாங்க, கொஞ்சம் பேர் அதில் போனான் இல்லையா? ஏன்னா அது அவ்வளோதான் அவர் பாப்புலாரிட்டி. ஒன்று பேச்சு திறமை இருக்கணும், இல்லை வந்து அரசியல் அந்த இது இருக்கணும், துணிச்சல் இதெல்லாம் இருக்கணும். அதில் கொஞ்சம் அப்படி போனாங்க. ஆனால் அந்த ஸ்டாலினுக்கு போன அளவுக்குலாம் இல்லை. இப்போ வந்து இவர் என்னன்னா இவர் நம்பர் ஒன் ஆர்டிஸ்டாக இருந்திருக்கிறாப்புல, இன்றைக்கி ஒரு ரசிகர்கள் நிறைய இருக்காங்க. அதனால் இவர் வந்து உள்ள வந்திருக்கிறாரு. வந்தவரை அப்படியே கொஞ்சம் விட்டுட்டு இருந்தால் பரவாயில்ல. இவங்க போய் என்ன பண்ணுறாங்கன்னா அவருக்கு ஒரு செக்குக்கு ஏதோ வைக்கிறாங்க. ஒரு வேளை நம்மளாம் ஓவர்லுக் பண்ணிடுவாரோ அப்படின்னு ஒரு அச்சம் அவங்களுக்கு இல்லையா? இப்போ MGR இருந்தால் என்ன பண்ணிடுவார் தெரியுமா? அவனை கூப்பிடி அந்த விஜயை கூப்பிட்டு ஒரு பாராட்டு விழா பண்ணி இல்லையா, துண்டெல்லாம் போத்தி ஒரு பட்டம் ஒன்று கொடுத்து அப்படியே நம்ம தம்பின்னு ஆக்ட் பண்ணுவார் பண்ணுவார் வேறு மாதிரி பண்ணுவார்.
வேற மாதிரி.
கலைஞராக இருந்தாலும் அதை செய்வார். விஜயகாந்த் வளர்ந்து வரும்போது கூப்பிட்டு வச்சு ஒரு விழா பண்ணி, யோ நீ ஒரு விழா எடுயா அப்படின்னு சொல்லி பீச்சில் பண்ணாங்கல்ல, அந்த மாதிரி டாக்டிஸாக பண்ணிவிடுவாங்க. அந்த மாதிரி இவங்க என்ன பண்ணியிருக்கணும், விஜயெல்லாம் அப்பயே கூப்பிட்டு கொஞ்சம் அப்படி, ஏன்னா அவங்க dmk அவங்க அப்பா தட்டி குட்டி பண்ணணும் இல்லையா? இவங்க அப்பாவுக்கு ஒரு பதவி கொடுத்துருந்தாங்கன்னு வச்சுக்கோ, இப்போ விஜய்க்கு அவங்க அப்பாவுக்கு ஒரு ஏதோ ஒரு முக்கியமான பதவி கொடுத்துருந்தாங்கன்னு வச்சுக்க, அவர் கரெக்ட் பண்ணி திமுகவில் கொண்டு வந்திருப்பார். அவங்க குடும்பத்துக்குள்ளேயே பதவியெல்லாம் கொண்டு வந்துட்டு பண்ணும்போது இவங்களுக்கு என்னென்னா, அவங்க கலைஞர் பீரியட்லேருந்து ஒருவர் யார், எஸ் ஏ சந்திரசேகர் சார், அவர் அப்போல்லாம் கலைஞருக்கு டைரக்ஷன் பண்ணியிருக்காரு, கலைஞருடைய கதைக்கு எல்லாம் பண்ண. சரி நம்ம கட்சியில் இருக்கிறார் வாயா, நம்ம கட்சியில் இவருக்கு ஒரு போஸ்ட் கூடியா அப்படின்னு அவர் கொடுத்தாருன்னா அவங்க அப்பா என்ன பண்ணியிருப்பார், vijay கூட்டின்னு வந்து பழம் கொடுத்துருப்பாரு. நீங்கள் அவங்கள விட்ட உடனே நாம் எவ்வளோ கட்சிக்கு உழைக்கிறோம், அவங்க அப்பா உள்ளலாம் இருந்தோம், யார் யாரோ வராங்களாமே, உதயநிதி உதயநிதிலாம் வராங்களாமே, ஏன் நம்ம பையன் வரக்கூடாதா, நம்மகிட்ட பணம் இருக்குன்னு அந்த எண்ணம் ஆட்டோமேட்டிக்காக வந்துடுது. வந்ததெல்லாம் தப்பு இல்லை. அவர் வந்து என்ன பண்ணிடணும், கிராஜுவலாக இந்த இந்த ஐந்தாண்டு நான் ஒன்றும் பண்ண மாட்டேன், ஆட்சி எலெக்ஷன் நிற்க மாட்டேன், மக்கள்கிட்ட போய் சந்திக்கிறது இந்த வேலையை தான் நான் பண்ணுவேன்னு சொன்னால் அவங்க ஒன்றும் எதிர்ப்பு சொல்ல மாட்டாங்க திமுக. சரி முடியா, இந்த தேர்தலில் நமக்கு பிரச்சனை கிடையாது, அவர் எதாவது பண்ணிட்டு போட்டோம். அவர் எனக்கும் திமுக தான் போட்டின்னு சொன்னார் பாரு, அதுவே தப்பு தானே. நீ முத முத வர இல்லையா, வரும்படி எனக்கு திமுக தான் போட்டின்னா
அவர் சொல்றாரு. ஆனா திமுக அப்படி பயப்படணும்? எல்லாரும் தான் சொல்லுவாங்க ஆளுங்கட்சிக்கு தான் போட்டி அப்படின்னு.
அது பயப்ப அது இல்லை, பயப்படுறது இல்லை.
ரொம்ப சந்தோஷம் சார், மகிழ்ச்சி. நிறைய கருத்துக்களை எங்களோடு நீங்கள் பகிர்ந்து கொண்டிருக்கீங்க. நன்றி.